அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்திற்கான ஒரு பிரத்யேக காட்சியாக நேற்றைய தினம் வெளியான திரைப்படமான ஒரு தவறு செய்தால் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியிடப்பட்டது. எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அந்த படத்தை பற்றிய ஒரு மிக சிறப்பான ஒரு பதிவு வந்து உள்ள பதிவு பண்ணியிருந்தார். அதன்படி இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இளைஞர்களுக்கான ஒரு படம், ஒரு எலெக்ஷன் ஃபீவர், மிக சரியான சமயத்தில் வந்திருக்கிற படம், ரொம்ப தைரியமான ஒரு கண்டென்ட்டு. இந்த இயக்குனர் எங்கள் பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி ஒரு ஆல்ரெடி நோட்டட் பர்சனாக இருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிறதே ரொம்ப கஷ்டம். அவ்வளோ பெரிய ஒரு கண்டென்ட்டை உள்ளே வச்சிருக்காங்க. நான் படத்தினுடைய கதையோ கருவையோ சொல்கிறதுக்கு விரும்பலை. ஆனால் இந்த படம் வந்து நம்ம வரப்போகிற எலெக்ஷனில் நம்ம கையில் வைக்க போகிற மைக்கு முன்னாடி நம்ம தலையெழுத்து என்ன, நம்ம எங்கே சிந்திக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தலையில் ஒரு கொட்டு கொட்டியிருக்க படம் தான் இந்த படம். இந்த படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர்கள், ஒளிப்பதிவாளர், உதவி இயக்குநர்கள் என்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பொதுச் செயலாளர் அவர்களும் மற்றவர்களும் உரையாற்றுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க உறுப்பினருக்காக ஒரு தவறு செய்தால் அப்படி திரைப்படம் அன்றைக்கி திரையிடப்பட்டது. உறுப்பினர் எல்லாருமே படத்தை ரொம்ப ரசித்து ஒரு எமோஷனலாக பார்த்தாங்க. படம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சொன்னால் இப்போ தேர்தல் டைம், இந்த நேரத்தில் சரியான நேரத்தில் ஒரு சரியான படம் சொல்லலாம். இந்திய குடிமகன் ஓட்டு உரிமை ஒவ்வொருத்தரும் இந்த படம் பார்க்கணும் முதல்ல. அப்போ தான் ஒரு ஜனநாயக உரிமைனா என்ன, ஓட்டு உரிமைங்கிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கி வந்து ஓட்டுக்கு பணம் கொடுப்பது எவ்வளோ ஒரு குற்றமோ அதை விட பல மடங்கு குற்றம் ஓட்டுக்கு பணம் வாங்குவது. ஓட்டுக்கு பணம் வாங்கினாலே அது வந்து ஒரு திருட்டு நகையை வாங்குற மாதிரி, திருட்டு பொருளை நம்ம விலைக்கு வாங்குற மாதிரி தான். அதில் எவ்வளோ அபாயம் இருக்கோ அதே மாதிரி நம்ம ஓட்டுக்கு பணம் வாங்குறது. அதைத்தான் இந்த படம் வலியுறுத்திருக்கு. படம் பார்க்குற ஒவ்வொருத்தரும், என்னோடய வேண்டுகோள், படம் பார்க்குற ஒவ்வொருத்தரும் சரி, படம் என்னென்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு ஓட்டு உரிமை இருக்கும், மனைவிக்கு ஓட்டு உரிமை இருக்கும், குழந்தைகளுக்கு ஓட்டு உரிமை இருக்கும். ஓட்டை வந்து யார் வேணாலும் போட்டோம். அவங்க பிடிச்ச கட்சிக்கு, பிடிச்ச சின்னத்துக்கு, பிடிச்ச தலைவருக்கு, யார் ஆட்சி நல்லா வந்தால் நாடு நல்லா இருக்குமோ அதை நினச்சி யாரும் ஓட்டு போட்டோம். ஆனால் ஓட்டுக்கு யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க தயவுசெய்து ஓட்டு போடக்கூடாது. அதுதான் அவங்க முதல்ல மிகப்பெரிய ஊழல் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, நம்ம சொல்கிறோம் 3000 கோடி அடிச்சிட்டான், 5000 கோடி அடிச்சிட்டாங்க, 30,000 கோடி ஊழல் பண்ணிட்டாங்க, ஜெயிலில் இருக்காங்க. அதெல்லாம் அடுத்த கட்ட தவறு தான். தேர்தலிலே முதல் தவறு ஓட்டுக்கு பணம் கொடுப்பதும் ஓட்டுக்கு பணம் வாங்குவதுதான் முதல் ஊழல். அதுதான் நாட்டை ஆணி வரையிலே விஷம் வைக்கிற மாதிரி. அதனால் அதை தான் நடந்துக்கிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தா முன்னெல்லாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயேட்சைன்ட்டு ஒரு 240இல் ஒரு 10 பேராவது 12 பேராவது சுயேட்சை ஜெயிப்பாங்க. இப்போ எங்கேயும் சுயேட்சையை ஜெயிக்க முடியாது. ஒரு பேருக்கு நிற்கலாமே தவிர ஜெயிக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி பணம் இருந்தால் தான் தேர்தலில் நிற்க முடியும். ஜெயிக்கணும்னா அதுக்கு பணம் பலம் வேணும். கோடிக்கணக்கில் பணம் உள்ளவன் தான் தேர்தலில் ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தில் இன்றைக்கி சுயேட்சை கூட நிற்க முடியும். ஆனால் இன்றைக்கி யாரும் சுயேட்சையில் ஜெயிக்க முடியாது. அப்போ பணம் இருந்தவன் தான் தேர்தல் நிற்க முடியும்னா அந்த ஜனநாயகம் தான் ரொம்ப கேவலமான ஜனநாயகம். அப்போ ஒரு நாட்டில் ஜனநாயகம் இல்லைன்னு அர்த்தம். என்னைக்கு அந்த ஒரு ஹேண்டிகேப்ட் ஒரு கேரக்டர் வச்சுருப்பாங்க படத்தில், அந்த கேரக்டர் வந்து ஓட்டு பணம் வாங்காது.
அது நல்லா டயலாக் இருக்கும் அதில். ஒரு காலத்தில் மன்னர் ஆழ்வார், அதுக்கப்புறம் ஒரு பையன் ஆழ்வான், அதுக்கப்புறம் அவன் பையன் ஆழ்வான், வாரிசாக பரம்பரையாக வாழ்ந்துட்டே நாட்டை ஆண்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னைக்கு ஓட்டு உரிமைன்னு வந்துச்சோ அன்னைக்கு தான் ஒரு அடிமட்ட ஒரு ஆளும் அடிமட்டத்துலேருந்து ஒருத்தன் இதில் நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு டயலாக் பேசுவார். அது உண்மை. ஆனால் என்ன, அது ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போ காமராஜர் காலத்துலலாம் இருந்துச்சு. பணம் இல்லாதவங்க அந்த ஏரியாவில் நல்ல பேர் வாங்கினவங்க சுயேட்சை நிற்பாங்க, ஜெயிப்பாங்க. இப்போ அதெல்லாம் முடியாது. இன்றைக்கும் பணம் உள்ளவன் தான் இதில் நிற்க முடியும். அப்போ திருப்பி பழைய காலத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ ஜனநாயகம் செத்து கொண்டு இருக்கிறது. அந்த செத்து கொண்டு இருக்கிற ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கான ஒரு வழியை சொல்கிறது தான் இந்த ஒரு தவறு செய்தால். இதில் வந்து இந்த தவறை வந்து என்னை பொறுத்தவரைக்கும் இதில் தவறு செய்யாதுங்கிறது ஓட்டுக்கு பணம் வாங்குறது தான் அந்த தவறு. அந்த தவறு பல லட்சம் மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, நாட்டை காப்பாற்றுங்க. இந்த நல்ல கருத்து சொன்ன அந்த ஒரு தவறு சில படத்தை திரையரங்குக்கு வந்து பார்த்து படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு தவறு செய்தால் இன்றைக்கி வந்து இயக்குனர் சங்கத்தில் வந்து இந்த படத்தை வந்து இயக்குனர்களுக்கு, துணை இணை உதவி இயக்குநர்களுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த கண்டென்ட் வந்து ஒரு அருமையான ஒரு கண்டென்ட். இன்றைக்கி சரியான நேரத்தில் இந்த எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு படத்தை வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தது வந்து ரொம்ப ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயம். ஏன்னா வந்து இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் வந்து எந்த அளவுக்கு மக்களை வந்து தேர்தல் சமயத்தில் வந்து ஏமாற்றி எப்படியெல்லாம் ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமாக, அதுவும் வந்து ஒரு ஒரு ரசனையோடு சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து எல்லாருமே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இதில் ஒரு அருமையான ஒரு லவ்வை சொல்லியிருக்காங்க, ஒரு கவித்துவமான ஒரு லவ்வை சொல்லியிருக்கிறாங்க. நண்பர் ஸ்ரீ வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து எங்கள் ஊர் மன்னார்குடியவர். அவர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த படத்தை எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு படம். மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றியை அந்த படம் நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
ஒரு தவறு செய்தால் மிக அற்புதமான ஒரு படம். இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான ஒரு திரைப்படம். இந்த இயக்குனர் மணி தாமோதரன், திரு மணி தாமோதரன் மிக அற்புதமாக படத்தை இயக்கியிருக்கிறாரு. அதை தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. டயலாக்லாம் செம்மையாக இருக்குது. ஒரு இடத்துல வந்து உதாரணத்துக்கு ஒரு இடத்துல சொல்லணும்னா, உள்ளே அந்த ரூமில் இருந்துகிட்டு இருப்பாங்க. இருக்கும்போது வந்து சார்ஜரை கேட்பாப்புல ஒரு கேரக்டர் வந்து அந்த ஒரு பொண்ணுக்கிட்ட. அது உடனே சார்ஜர் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு சார்ஜர் கேட்கும், ஒரு எடுத்து கொடுப்பாரு. கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கிட்டேருந்து தண்ணி கேட்பார், வாட்டர் பாட்டில் கேட்பார். அது கொடுக்க மாட்டாங்க.
நான் வந்து கரண்ட்டு கொடுத்தா நீ எனக்கு தண்ணி கொடுக்க மாட்டியான்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாடு கர்நாடகா அரசியலை வந்து மிக அற்புதமாக ஒரு ரெண்டே ரெண்டு டயலாக்ல வந்துடுச்சு. இந்த மாதிரி படம் முழுவதும் அங்கங்கங்கங்க சட்டையர், பொலிட்டிக்கல் சட்டையராகிய டைலாக்ஸ் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இன்னொன்று வந்து இந்த சமயத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இந்த ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுங்கிறது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு அற்புதமான சீனோட இயக்குனர் விளக்கியிருக்கிறாரு. இது இல்லாமல் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலமாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எந்த கதாபாத்திரத்தின் மேலும் தனிப்பட்ட முறையில் இல்லாமல் எல்லா கதாபாத்திரத்துக்கும் முக்கியம் கொடுத்து கொடுத்து எல்லா கதாபாத்திரத்தின் மேலும் இந்த கதை வந்து ட்ராவல் ஆகுது. அதே மாதிரி இதனுடைய ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் நம்ம சாதாரணமாகவே நம்ம வந்து ஏன்னா ஒரு இந்த படத்தில் பேசுவதற்கான விஷயங்கள் மிக அதிகமாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சாதாரணமாக ஒன்று டே டு டே லைஃப்பில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆளுக்குமே இன்றைக்கி நிகழ்ந்துட்டு இருக்கிறது என்னென்னா, ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், அதை நம்ம சாதாரணமாக கடந்துருவோம். அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் ஐயோ ப்ளட்டு கொடுங்க, இந்த குழந்தைக்கு சீரியஸாக இருக்குது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு மெசேஜ் பார்ப்போம். உடனே அதை பார்த்த உடனே அது என்னான்னு கூட செக் பண்ண மாட்டோம். நம்ம இன்னொருத்தருக்கு யாருக்கோ அனுப்பி விட்டுட்டு அது மூலிமா ஒரு சந்தோஷம், யாருக்கோ ஒருத்தர் உதவி பண்ணுற மாதிரி உதவி பண்ணிட்டா மாதிரி ஒரு பெரிய சந்தோஷத்தை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாருமே இருக்கிறோம். அதுக்கு பின்னாடி இருக்கின்ற வியாபாரத்தை மிக அற்புதமாக இயக்குனர் விளக்கி இருக்கிறாரு. அப்புறம் அதுக்குள்ளேயே ஒரு பிஸ்னஸாக இன்றைக்கி வந்து அரசியல் எப்படி வியாபாரமாக இருக்குங்கிறதும் ஒவ்வொரு மனிதனும் வந்து இன்றைக்கி வந்து இந்த சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு 24 மணி நேரம் ஒரு மனிதன் வந்து இன்றைக்கி நல்லவனாக இருக்க முடியல. அந்த சோசியல் மீடியாக்காரன், சோசியல் மீடியாவில் இயங்குகிறவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை வந்து மக்களுக்கு புகழ்த்தி அந்த மாதிரி நம்ப வச்சு இன்றைக்கி ஓட்டு போடுகின்ற ஒரு கலாச்சாரம் இருக்குது. அதை மிக அற்புதமாக தெளிவாக இந்த படத்தில் படம் பிடிப்பிச்சு காட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ஒரு சதுரங்க வேட்டை, சூதுகவும் அந்த மாதிரி வரிசையில் இருக்கிற ஒரு படமாக தான் நிச்சயமாக இருக்குது. இதில் நடித்திருக்கின்ற அந்த ஹீரோவாக இருக்கட்டும், அந்த ஸ்ரீதர் கேரக்டராக இருக்கட்டும், அந்த ஸ்ரீதர் அவர் நடிச்சிருக்கிறாரு செகண்ட் ஹீரோவாக, அவர் அந்த ஹீரோ, அப்புறம் அந்த காமெடி பண்ணியிருக்கிற நபர் சுரேந்தர், எல்லாருமே வந்து அது மாதிரி இந்த பொண்ணு எல்லாருமே, அதுவும் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு படத்தை, ஆனால் அது பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குங்கிறது தெரியாத மாதிரி அந்த ஸ்க்ரீன் ப்ளே டயலாக்ஸ் எல்லாம் நம்மளை வந்து அப்படியே மெய்மறக்க வைக்குது. சீரியஸாகவே இந்த படம் நீங்கள் ஒரு நல்ல படத்தை விரும்புகிறவராக இருந்தால் நல்ல படம் ஓடுறதில்ல அப்படிங்கிற ஒரு மனோபாவம் பொதுப்படையான ஒரு கருத்தாக இருக்குது. நிச்சயமாக இந்த படத்தை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், நீங்கள் நிச்சயமாக சொல்கிறேன் உங்களை இந்த படம் ஏமாற்றாது. நல்ல படம் ஓடுங்கிற அந்த வார்த்தையை தயவு செய்து மெய்ப்பீங்க ரசிகர்களே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நன்றி.
என் பேர் விஜயகுமார், இணை இயக்குனர். நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ படம் பண்ண போகிறேன். ஸ்ரீதர் வந்து எனக்கு ஒரு 5-6 வருஷம் ஃப்ரெண்டு. உண்மையிலே இந்த படம் வந்து இந்த சின்ன டீம் வந்து அழகாக ரொம்ப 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 புரிகிற மாதிரி, ஆடியன்ஸுக்கும் சராசரி ஆடியன்ஸுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. எங்களுடைய டீம், எங்களுடைய 2500 மெம்பர்ஸும் இதை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணால் நல்லாயிருக்கும். எங்கள் டீம்னா எங்கள் டேரக்டர் டீம் இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணால் அடுத்து வர புது இயக்குநர்களுக்கு ரொம்ப வாய்ப்பு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் வந்தால் தான் சின்ன இண்டஸ்ட்ரி ஆரோக்கியமாக இருக்கும், நிறைய பேர் வேலை கிடைக்கும். பெரிய படங்கள் வந்து ஒரு 100 படம் எடுத்தாங்கன்னா சின்ன படம் வந்து 200 படம் எடுப்பாங்க. அப்போ சின்ன படங்கள் மட்டும்தான் இண்டஸ்ட்ரி வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சின்ன படங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி கண்டென்ட்டான படங்களுக்கு ப்ரொடியூசர்ஸ் வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு மிக தாழ்மையான கேட்டுக்கிறேன். இந்த ஸ்ரீதர் வந்து எனக்கு ஒரு ரொம்ப நாள் பழக்கம். ஒரு இந்த படத்தை வந்து தைரியமாக எடுத்து கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு பார்க்க வச்சிருக்காருன்னா உண்மையிலே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஸ்ரீதரை பார்த்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த டீம், குறிப்பாக டைரக்டருக்கு வந்து இந்த அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல் thanks சொல்லணும். நல்ல டயலாக் எழுதியிருக்காரு, நல்லா இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு நல்ல டயலாக் எழுதியிருக்காரு, நல்லா அது மெச்சூர்டாக இருக்குது டயலாக்கு. இது வந்து படம் போட்டு இருந்தால் தான் இந்த மாதிரி டயலாக்லாம் வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா ஒரு இயக்குனராக சொல்கிறேன், ஒரு டயலாக்ன்றது சாதாரணமாக வராது. அந்த அந்த அது கதைக்குள்ளே ஊறிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் டயலாக் வந்து எப்போனாலும் புதுசு புதுசாக டயலாக் வந்துகிட்டே இருக்கும். எவ்ரி சீன் டயலாக் நல்லா இருக்குது. இந்த வருஷம் நார்வேல வந்து பெஸ்ட் டயலாக்கான அவார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து டேரக்டருக்கு ரொம்ப thanks சொல்கிறேன், வாழ்த்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கேரக்டரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அது நல்லா பண்ணி டேரக்டர் நல்லா மெனக்கெட்டு இருக்கார். அதுதான் முக்கியமான காரணம். இது முழுக்க முழுக்க இது டேரக்டர் படம், அதுதான் சொல்கிறேன். முழுக்க முழுக்க இது டேரக்டர் படம். இந்த மாதிரி படங்களுக்கு உங்களை மாதிரி மீடியா வந்து சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா சின்ன படங்கள் சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்வர்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Thanks.
Bhaskar என் பேர், டைரக்டர், கற்றது மற திரைப்படத்தோட இயக்குனர். என்னுடைய நண்பர் ஸ்ரீதர், நண்பர் சூரா, அதுபோல் பாரி, சந்தோஷ், அப்புறம் உபாசனா அப்படின்னு 5 பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பேர் வந்து ஒரு தவறு செய்தால். இது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் படம். என்னென்னா, இந்த புதுமுகங்கள் மட்டுமே வந்து வித்தியாசமான கருத்துக்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி மிகப்பெரிய இயக்குனர்கள் ஒரு பாலச்சந்திரன்.